பத்திரிகை உலகின் தந்தையாக கருதப்படுகின்ற சீபா ஆதித்தனார் அவருடைய புதல்வர் அன்பிற்கினிய ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களுடைய தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு மரியாதை செலுத்துவதை ஒரு மாபெரும் கடமையாக கருதுகிறோம். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் அவருடைய புகழ் பத்திரிகை துறையிலே என்றும் மங்காமல் இருக்கின்ற வகையில் அவருடைய சேவை தொடர்வதற்கு அவருடைய மைந்தன் கண்ணனாதித்தன் அவர்களுடைய தொண்டு சிறக்க இந்த நேரத்தில் என்னுடைய அன்பான பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு பயந்துதான் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறதாவும்
அதாவது முருக பக்தர்களை திசை திருப்புவதற்காகவும் அவருடைய வாக்கு வங்கிக்காகவும் தான் இந்த முருக பக்த மாநாடுங்கிற ஒரு நாடகத்தை வந்து திராவிட அரசு வந்து நடத்துறாங்க அப்படின்னு.
மாநாடு.
இறைவனை வணங்குகின்றவர்களும் மனிதர்கள், நம்முடைய மன்னர்கள், நம்முடைய இந்நாட்டு மன்னர்கள் என்பதை கருத்திலே கொண்டு இறைவனுக்கு திருப்பணி செய்வதும் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்வதும் வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்வதும் தான் இந்த ஆட்சியுடைய கொள்கை. அந்த கொள்கையின் வடிவிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த மாநாட்டை தேர்தலை மையப்படுத்தி எடுக்கவில்லை. இந்த தேர்தல் இப்பொழுது இடைப்பட்ட காலத்தில் எந்த தேர்தலும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் மீண்டும் இன்றைய மக்களின் முதல்வர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய அரிய திட்டங்களால் நிச்சயம் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவார். ஆகவே முருகர் பக்தர் மாநாட்டை அரசியல் தொடர்புபடுத்தி பேச வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை பெருமையோடு அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதை, இந்த நிகழ்ச்சிக்காக அவர்கள் பெருமை அடைய வேண்டும் என்பதை நான் அவருக்கு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன்.